செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகள் தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதியிலே 3 இஸ்ரேல் உளவாளிகளை கைது செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், உலக உணவு திட்டம் யமனினுடைய பல பகுதிகளிலே செயலாற்றுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு உப கிளை. அதன் அடிப்படையில் உலக உணவு திட்டத்தில் பணியாற்றிய 2 பெண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அதே நாளில் யேமனைச் சேர்ந்த அதே உலக உணவு திட்டத்தில் பணியாற்றிய மற்றொரு உள்ளூர்வாசியும் கைது செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் வைத்து பார்க்கின்ற போது ஹவுதிகள் இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக ஹவுதிகளினுடைய சனா பிராந்தியத்தில் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 55க்கும் மேற்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த வாரத்தில் மாத்திரம் 7 பேர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதற்கு முன்பதாக 20 பணைய கைதிகள் பிடிக்கப்பட்டிருந்தார்கள். ஐக்கிய நாடுகள் சபையிலே பணியாற்றியவர்கள் அந்த காரியாலயம் சோதனையிடப்பட்ட போது பிறகு உடனடியாக அவர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த சம்பவங்களின் பின்னர் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களிடம் சந்தேகிக்கப்படுகின்ற இஸ்ரேல் உளவாளிகளினுடைய பெயர் பட்டியல் ஒன்று இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு என்பது தொடர்பில் இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஹவுதிகளின் பிரதமர் கொல்லப்பட்ட போது அதில் ஐக்கிய நாடுகள் சபையிலே பணியாளர்களாக பணியாற்றியவர்களுடன் தொடர்புகள் இருப்பதாக ஏற்கனவே ஹவுதிகள் குற்றம் சாட்டியிருந்தனர். என்றாலும் இது போன்ற குற்றச்சாட்டுகளை தாங்கள் ஏற்க மறுப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இந்த சம்பவத்தின் பின்னணியில் இந்த சம்பவம் பதிவாகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹவுதிகளினுடைய இந்த பணைய கைதிகள் கைது செய்யப்பட்டமை தொடர்பான விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியிடவில்லை. இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் குறித்த பணியாளர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் மேலதிக தகவல்களையும் ஹவுதிகள் வெளியிடவில்லை. எனவே அவர்களுடைய பேர் விவரங்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை இல்லை. இவர்கள் இஸ்ரேலோடு நேரடி தொடர்புகளை பேணினார்களா அல்லது இஸ்ரேல் உளவாளிகளோடு ஏதேனும் மறைமுக தொடர்புகளில் இருந்தார்களா, ஏதேனும் சதிகார செயற்பாடுகளில் இவர்களுக்கும் தொடர்புகள் உள்ளதா என்பது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அவர்களிடமிருந்த இஸ்ரேல் உளவாளிகளுடைய பெயர் பட்டியல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் கண்டிப்பாக முன்னெடுக்கப்பட்டு வரலாம் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதிகளினுடைய ஏமன் பகுதியிலே குறிப்பாக ஏராளமான இஸ்ரேல் உளவாளிகள் அவ்வப்போது தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறு ஈடுபடுகின்ற இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள், மன்னிக்கவும், அவர்களினுடைய உளவாளிகள், அவர்கள் மிக முக்கியமாக பல்வேறு நிறுவனங்களில் தொண்டாற்றுகின்ற ஒரு போர்வையில் தான் அங்கே இருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே ஐக்கிய நாடுகள் சபை, மன்னிக்கவும், இஸ்ரேல், இந்த இரண்டுமே ஒரு இடத்திலே இவர்களுக்கு எதிராக சதி செய்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் எப்போதுமே ஹவுதிகளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் ஹவுதிகளினுடைய பிரதமர் கொல்லப்பட்ட போது கூட அந்த பிரதமரின் கொலையோடு இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்ற நேரடி குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அதில் ஒரு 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 விடயத்தை பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்துவதற்கு அவர்களுக்கு தரவுகள் வேண்டும். அந்த தரவுகள் எங்கிருந்து செல்கின்றன என்று தேடுகின்ற போதுதான் இவர்கள் மீதும் அவர்களுக்கு சந்தேகம் வருகிறது என்று என்ன தோன்றுகிறது. எதுவாறாக இருந்த போதிலும் இப்போது பிடிபட்டிருக்கக்கூடிய இந்த 3 பேர் என்ன செய்யப்பட போகிறார்கள் என்பதனை பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்க போகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.